ஸோ ரெஃபரல் மார்க்கெட்டிங் பற்றி நம்ம தனியாக ஒரு விஷயம் பேசி ஆகணும் மக்களே. ஏன்னால் இதை பற்றி நிறைய பேர் தப்பான அபிப்பிராயம் வச்சுட்ருக்காங்க. இன்றைய காலகட்டங்களில் ரெஃபரல் மார்க்கெட்டிங் இல்லாமல் எந்த பிஸ்னஸுமே கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து கூகுள் பே யூஸ் பண்ணுறோம், ஜிபே யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஜிபேயில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வரும். இப்போ ஜிபேனா என்ன அர்த்தம் மக்கள்? It is interface module, அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு பேங்க்கு, நம்ம ஒரு பேங்க்கு அக்கௌண்ட் வச்சுருக்கோம், அந்த பக்கம் ஒரு கடைக்கார பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்காரு. அந்த கடையில் நம்ம வந்து ஒரு 100 ரூபா காய்கறி வாங்குகிறோம். அந்த 100 ரூபா காய்கறி வாங்குறப்போ அந்த 100 ரூபாயை நம்ம பேங்க்லேருந்து அவர் பேங்க்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இதில் வந்து எந்த ஒரு கமிஷன் பேஸும் கிடையாது. ஆனால் அவன் சொல்லுவான், ஒரு வார்த்தை போட்டிருப்பான், என்னென்னால் நீங்கள் உங்களுடைய இந்த ஜிபேவை ரெஃபர் டு your friend, உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணால் உங்களுக்கு 300 ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ராட்ச் வந்து நமக்கு நிற்கும். அவ்வளோ ஏன் மக்கள், ஜிபே ஆரம்பத்தில் உள்ளே வந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான்லாம் அனுபவிச்சிருக்கேன். 100 ரூபா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன் ஒரு கடைக்கு, கேஷ்பேக் வந்துருக்கும், 5 ருபீஸ் கேஷ்பேக் போடுவோம். இப்போல்லாம் கேஷ்பேக்குன்றது கிடையாது, கட் பண்ணுறான் ஸ்லோவாக. இப்போயாச்சும் கேஷ்பேக் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புன உடனே என்ன பண்ணுவோம், அடுத்து வந்து ஒரு இது ஸ்க்ராட்ச் கார்டு வரும். அந்த ஸ்க்ராட்ச் கார்டு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் போயிட்டு ஸ்கல் இயர்ஃபோன்ஸ் வாங்குனீங்கன்னா இப்போ டிஸ்கவுண்ட் இருக்குன்னு போட்டிருப்பான். ஸோ கிராஸ் மார்க்கெட்டிங் பண்ணுறான். ஒரு ஆப்புக்குள்ளே எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குன்றதை பாருங்கள். ஓகே, இப்போ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசினா தனியே ஒரு செக்மெண்ட்டாக இருக்கும். Will just speak about the referral marketing. என்னுடைய ஃப்ரெண்டை நான் ரெஃபர் பண்ணி ஜிபே அவன் வந்து ஓப்பன் பண்ணிட்டான்னா எனக்கு 300 ரூபாய் கொடுக்குறாங்க ஜிபே. எதுக்கு கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்குறாங்க, என்ன லாபம் இருக்குது அவனுக்கு? லூஸாக அவன், பைத்தியமா, எதுக்குடா எனக்கு 300 ரூபா கொடுக்குற? யாராவது கேட்க முடியுமா மக்களே? ஏனால் ஒரு ஆப்குள்ளே அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது. ஒரு ஆப் இன்னொருத்தவனுக்கு ரெஃபர் நீ பண்ணுறப்போ உனக்கான கமிஷன் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த ரெஃபரல் மார்க்கெட்டிங் கமிஷன் அப்படிங்கிறது இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டில் இல்லாத பிஸ்னஸே கிடையாது. நம்ம அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகே, இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் மக்களே. இப்போ coming to the main thing, ad பார்த்தா காசு வரும், ரைட்டுப்பா. அப்போது இதில் இருக்கக்கூடிய நம்ம இன்னொரு ஆஸ்பெக்ட் யோசிக்கலாமே. இப்போ இந்த கம்பெனியில் let's stick in to 50 lakh யூசர்னு வச்சுக்கலாம். 50 லட்சம் பேர், 55 வச்சுக்கலாமே. 55 லட்சம் பேருமே ஆடு பார்த்தா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதுவுமே கிடையாது. அரவுண்ட் இப்போ இந்த ஓப்பனிங் மெம்பர் இருக்காங்க மக்களே. ஓப்பனிங் மெம்பரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே வர்றதே பார்த்தீங்கன்னா இந்த ஆடு பார்த்து சம்பாதிக்கிறது தான் உள்ளே வராங்க. அவங்களால ஒரு நாளைக்கு 5 ரூபாய் வரைக்கும் ஆடு பார்த்து ஆடு கொடுக்குறாங்க. ஆடு பார்த்தா அவங்க வந்து பேமெண்ட் வருது. இப்போ இவங்க உள்ளே வந்து ஓப்பனிங் மெம்பராக உள்ளே வந்துட்டாங்கனால் அவங்களுக்கு 3 விதமான வேலெட் இருக்குன்றாங்க. ஒன்று ப்ராடக்ட் வேலெட், இன்னொன்று பின் வேலெட், அப்புறம் கேஷ் வேலெட்.
இந்த ப்ராடக்ட்டு பின் வேலட்னா தனியாக நம்ம பார்ப்போம். Let's see about the cash wallet. அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 150 ரூபா வரைக்கும் அவங்க சம்பாரிச்சிக்க முடியும். வெறும் ஆடு பார்த்து மட்டும் சம்பாதிக்கிறாங்க. இதில் எந்த விதமான பணமும் இந்த கம்பெனியில் அவங்க பர்ச்சேஸ் பண்ணலை. 150 ரூபா ஒரு மாதத்துக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னால், let's stick on to, let's go on like this மக்களே. 50 லட்சம் பேர் ஓஎம்மாக இருந்தாங்கன்னா எவ்வளவு அமௌண்ட் இந்த கம்பெனி அவங்களுக்கு கொடுக்குது, எதுவுமே அவங்ககிட்ட இருந்து வாங்காமல் கொடுக்குது. இப்போ எப்படி சாத்தியம் பார்ப்போம். அடுத்தது இந்த கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ணி உள்ளே வரவங்க 9.5 லேக் பீப்புள்னு சொல்லிட்டு அவங்களுடைய அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. 9.5 லேக் பீப்புளுமேவா ஆடு பார்த்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அதில் 15 to 16%, 15லேருந்து 20%க்குள்ளே தான் இந்த ஆடு பார்த்து அதில் வரக்கூடிய மார்க்கெட்டிங் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. ஏனால் இந்த ஆட் பார்த்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது இந்த ஒரு ஆப்பை பொறுத்தளவுக்கு it is something called is supportive income மட்டும்தான். இல்லை மெயின் இன்கம் அப்படிங்கிறது it's only through referral marketing. So அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பின் வேலட்னு ஒன்று இருக்குது, ப்ராடக்ட் வேலட்னு ஒன்று இருக்குது அப்படின்றது. சரி, இப்போ இந்த ப்ராடக்ட் வேலட்டை விட்டுருங்க, பின் வேலட்டை விட்டுருங்க, அதெல்லாம் ஓர வச்சிடலாம். Let's see about the ad pass சம்பாதிக்கிறத வந்துடலாம். ஒரு ஆப்பு, அந்த ஆப்பை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த ஆப்புக்குள்ளே ஆல்மோஸ்ட் 3 ஹவர்ஸ் ஒரு வீடியோ ப்ளே ஆகுது. ஒரு 3 ஹவர்ஸ் வீடியோ ப்ளே ஆகிட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, பார்த்து கேப்சர் அடித்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு. ஆக்சுவலாக இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு கீழே ரெஃபரல் மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு கீழே லெக்ஸ், உங்களுக்கு டவுன்லைன் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1800 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து கேப்சர் அடித்து சீலிங்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா referral marketing plays a vital role, right? Right. ஒரு ஆப்பு, அந்த ஆப்பை ஒரு let's stick on to like this, 50 லட்சம் பேர் ஓஎம், இன்னும் ஒரு 2 லட்சம் வச்சுக்கலாம் மக்கள். சரி, 2 லட்சம் விட்டுருங்க, கொசுர்லாம் தூக்கியே போட்டுருவோம். Let's do like this, 50 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு ஓஎம் மட்டும் வச்சுக்கலாம். 3 மணி நேரம் ஒரு ஆப்பை அவங்க உள்ளே போய் அதுக்கான வீடியோவை பார்த்து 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 அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக அதை கேப்சர் அடித்து அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னால் இந்த ஆப்போட யூசேஜ் ஹார்ஸ் அப்படிங்கிறது கூகுள் ப்ளே ஸ்டோரில் அந்த அலெக்சா ரேட்டிங் அப்படிங்கிறதுல எங்கேயோ போகும். நான் சிம்பிளாக சொல்கிற மக்களே, இது இன்னும் புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
நான் செஸ் விளாடுவேன் ஆன்லைனில், கேம் விளாடுவேன், செஸ் கேம் விளாடுவேன் ஆப்பில். நான் செஸ் கேம் விளையாடிக்கிட்டு நான் ஒரு கேம் தோக்குறேன், இல்லை ஒரு கேம் ஜெயிக்கிறேன். ஜெயித்த உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த கேம் என்ன, shift the next game, திரும்ப விளையாடணும்னு போடுறப்போ ஒரு ஆட் வந்து நிற்கும். நான் அந்த ஆடை குறைஞ்சபட்சம் நான் ஒரு 1.5 நிமிஷம் பார்த்தே ஆகணும், கம்பல்ஷன். நான் வெளியே வர முடியாது. I cannot click on the exit button. சரி, இப்போ இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? எனக்கு ஒருத்தவன் செஸ் கேம் வந்து ஆப்பில் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டான். நான் டவுன்லோட் பண்ணுறது ஃப்ரீ, விளையாடுறது என் நெட்டு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன், அதுவும் எனக்கு ஃப்ரீ ஆல்மோஸ்ட்டு. நான் எந்த பைசாவும் கட்டல. நான் விளையாடுறப்போ ஆன்லைன்லாம் நான் நெட்டு வச்சு விளையாடுறதுனால அந்த பக்கம் விளையாடுறது not a computer, வேறு ஒரு மனுஷன் விளையாண்டுருக்கான் என்ன மாதிரியே விளையாடுறான். நான் ஜெயிக்கிறேன், தோக்குறேன், it is irrespective. ஆனால் அந்த செஸ் ஆப்பை உருவாக்குன அந்த கூமுட்டைக்கு என்ன காசுன்னு நான் யோசிக்க பார்க்கணுங்களா? அந்த ஆடு தான் காசு. அந்த ஆடு ஏன் வந்து கூகுளில் வந்து கொடுக்குறான் அந்த ஆப்புக்குன்னு பார்த்தால், நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1 hour chess விளையாடுறேன். அப்போ என்ன மாதிரி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண எத்தனை பேர் செஸ் விளையாண்டுருக்கான்? அப்போ அந்த ஆப்போடைய ரேட்டிங் எங்கே போகுது? அல்ல கூகுள் ப்ளேயில். அப்போது இந்த ஆப்பில் ஒரு ஆடை நான் கொண்டு வந்து கொடுத்தேன்னா அது எத்தனை பேர் ரீச் ஆகும் இந்த இடத்துல அப்படிங்கிற மார்க்கெட்டிங் தான். நீங்கள் ஆடு பார்த்தா சம்பாதிக்கிறது எப்படி எப்படி எப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா அந்த கூமுட்டைங்க. அந்த கூமுட்டைக்கான பதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது ஒரு பெரிய உலகம் மக்களே. இந்த இப்போ அடுத்த வரக்கூடிய உலகத்தில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சேல்ஸ் அப்படிங்கிறதும் ஆப் வச்சு சேல்ஸ் பார்க்குறதும் ஒரு பெரிய உலகம் அது. MyV3 ads அப்படிங்கிற கம்பெனி இழுத்து மூட்டு ஓட மாட்டான் அப்படிங்கிற இன்னொரு கதை சொல்லட்டுமா உங்களுக்கு? சரி, let's take like this மக்களே. இப்போ இருக்க சுச்சுவேஷன் எடுத்துக்கலாம். 9.5 லட்சம் பேர் தான் இதில் பர்ச்சேஸ் பண்ண மெம்பர்ஸ். ஓஎம்ஐ தூக்கி குப்பையில் கூட போட்டுக்குங்க, இப்போதைக்கு அவங்க வேண்டாம் இந்த மேட்ருக்கு. 9 லட்சம் பேர் இதில் பர்ச்சேஸ் மெம்பர்ஸ், ரைட்டுங்களா? நாளைக்கு இவங்க எல்லாருக்கிட்டையுமே இந்த ஆப் மூலயமா ஒரு ஆஃபர் போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் வேணாங்க, ஒரு சோப்பு எவனோ ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி கிடையாது, எவனோ ஒரு கம்பெனி, அந்த சோப்பு கம்பெனிக்காரன் வந்து இவங்கிட்ட ஒரு சோப்பு 100 ரூபாப்பா, இப்போது அடுத்த ஒரு 3 மணி நேரத்தில் நீங்கள் வாங்கணும். அதே டெய்லியும் ஒரு 5 நாளைக்கு எடுத்துக்கலாம். Let's take in different 5 days. 5 நாளைக்கு 3 3 3 மணி நேரத்துக்கு ஆஃபர் போடுறாங்க. இந்த சோப்பை நீங்கள் வாங்கிட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா 100 ரூபா இந்த சோப்பு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சோப்புக்கு உங்களுக்கு கமிஷன் சார்ஜஸும் உங்கள் டவுன்லைனுக்கு உண்டு.
அதே மாதிரி குலுக்கல் முறையில் ஒரு நாளைக்கு 10 பேரை தேர்ந்தெடுத்து 50 பேரை நாங்கள் ஃபாரின் ட்ரிப்புக்கு அனுப்புவோம்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சோப்பு வேறு எவனோ ஒருத்தன் கம்பெனி, அதை இந்த MyV3 ஆட்ஸில் 3 3 ஹவர்ஸ் கண்டினியூஸாக 5 டேஸ்க்கு போகிறான்னு வச்சுக்கோங்க மக்களே. 9 லட்சம் பேர், 100 ரூபா தான் சோப்பு, சரிங்களா? 9 லட்சம் பேரும் வாங்கலைங்க. வெறும் let's take for example 5 lakh people buys a soap on all the 5 days சேர்த்து வச்சுக்கலாம். 5 lakh people, 5 லட்சம் பேர் வாங்குறான்னு வச்சுக்கோங்க மக்களே. 5 லட்சம் பேரில் அந்த சோப் கம்பெனிக்காரன் வந்து, சார் நான் மேனுஃபேக்சரரு, நான் டீலர் கொடுக்குறேன், டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறேன், யாருக்குமே இப்போ தரல சார், நான் உங்களுக்கு ஃப்ளாட்டாக 40% கொடுத்துட்றேன் ப்ராஃபிட். 100 ரூபா விற்கிறீங்க, 40 ரூபா மைவி3 ஆட்ஸ்க்கு வந்து ப்ராஃபிட் வரணும்னு வச்சுக்கோங்க மக்களே. ரைட். இப்போ இந்த 40 ரூபாயில் 10 ரூபாய் எடுத்து டவுன்லைனர்ஸ்க்கு ஃபுல்லாக அவர் பிரித்து கொடுத்துறான்னு வச்சுக்கோங்க. அப்போ 30 ரூபா அவருக்கு ப்ராஃபிட் இருக்குது. இந்த 30 ரூபா எடுத்து 30 ரூபா இன்ட்டு 5 லட்சம் சோப் விற்கிது, ஜஸ்ட்டு ஒரு 5 நாள்னு வச்சுக்கோங்க. 5 லட்சம் இன்ட்டு 30 என்னாச்சு உங்களுக்கு மக்களே? 1.5 crores. 1.5 crores அப்படிங்கிறதுல நீங்கள் எடுத்துக்கோங்க. 50 பேரை ஃபாரின் ட்ரிப்பு நீங்கள் எந்த ஒரு ஏதாவது பக்கத்தில் உள்ள கண்ட்ரிக்கு நீங்கள் அனுப்பி விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே. அனுப்பி விட்றீங்க, எவனாவது ஒருத்தவங்க வந்து இந்த இவங்க இருப்பாங்க பாருங்கள், டூர் பேக்கேஜ் இருப்பானுங்க. நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா 20,000 போதும் 50 பேருக்கு. 20,000 இன்ட்டு 50 ஜஸ்ட் 10 lakhs தூக்கி போட்டால் போதும். 10 lakhs செலவு பண்ணுறாரு, 1.5 crores அவர் ஏர்ன் பண்ணுறாரு. வெறும் 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு 5 டேஸ்க்கு. இதுதான் பிஸ்னஸ். இந்த ஆப்போடைய பொட்டென்ஷியல் அவ்வளவு இருக்குது. இப்போதைக்கே நீங்கள் ஓஎம் தூக்கி போட்டுருங்க. 9 லட்சம் பேரில் வெறும் 5 லட்சம் பேர் மட்டும் ஒரே ஒரு சோப் வாங்கினா போதும், இந்த கம்பெனிக்கு ப்ராஃபிட் மட்டும் 1.5 crores. அந்த 1.5 crores எங்கே நான் டிடெக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாங்கின 5 லட்சம் பேருக்குமே அதில் ஒரு 10 ரூபாய் லாபத்தை தனியாக பிரித்து டவுன்லைனில் கொடுத்துட்றேன். அது தனியாக போயிடுச்சு, அது கணக்கே எடுத்துக்கல. வெறும் 30 ரூபா ப்ராஃபிட் போடுறேன், 5 லட்சம் சோப்பு இங்கே இருக்குது பாருங்கள். 10 ரூபானா 50 லட்சம், 30 ரூபா 1.5 crores. எவ்வளோ நாளில்? வெறும் 15 ஹவர்ஸில். இதுதான் இந்த ஆப்போடைய பொட்டன்ஷியல் மக்களே. இந்த ஆப்பை நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சந்தானம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்ட்டி கிழவி பொண்ணு தெரியும். அதே நீங்கள் கார்த்தி மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பொட்டன்ஷியலும் தெரியும்.
இப்போ இந்த கம்பெனி இழுத்து மூட்டு ஒருத்தர் ஓடிடுவாரா? யோசிச்சு பாருங்கள். வெறும் 100 ரூபா சோப்புக்கு நான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை. இப்போ எல்லோரும் அமேசான் பற்றி பேசுவோம் இல்லைங்களா? அமேசான் உருவாக்குன சமயத்தில் அமேசானுக்கு அவ்வளோ எதிர்ப்பு, யாரும் மதிக்கவே இல்லை அமேசான். ஆனால் இன்றைக்கி நயன்தாரா வந்து எல்லாம் பேசுகிறாங்கப்பா, நயன்தாரா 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 நயன்தாராங்கிறாங்க. நயன்தாரா உருவாக்கிய ஃபெமினைன் அப்படிங்கிற அந்த ஒரு நாப்கின் பிராண்டு, அந்த நாப்கின் பிராண்டு இன்ன வரைக்கும் கவுண்டர் சேல்ஸ்க்கு வரல. நீங்கள் பக்கத்தில் மெடிக்கல் ஷாப் போய் ஃபெமினைன் கேட்டுப்பாங்க, இருக்காது. Sold only on Amazon. கடந்த ஒரு வருஷத்தில் ஃபெமினைன் அப்படிங்கிற நாப்கின் பிராண்டு மட்டும் விற்கப்பட்ட டர்ன் ஓவர் 1000 crores. இது இல்லாமல் அவங்க லிப்பாம் வச்சுருக்காங்க, அதை நான் கணக்கிலே எடுத்துக்கல. அமேசான் அப்படிங்கிற ஒரே ஒரு பிளாட்ஃபார்மில் ஃபெமினைன் அப்படிங்கிற ஒரு நாப்கினை மட்டும் விற்றது போன வருஷம் அவங்க பண்ண டர்ன் ஓவர் மட்டும் 1000 crores Nayanthara. இப்போது இந்த கம்பெனி myv3ads பொறுத்தளவுக்கு 80 ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க இவங்க. ஒரு ப்ராடக்ட்டுக்கு 1000 crores. In fact Amazon அப்படின்னு பார்த்தீங்கன்னா Amazon is only advertising module. நான் விளம்பரம் பண்ணுறேன், பார்க்குறவன் பார்க்குறான், வாங்குறோம் வாங்குறான், இவ்வளோ தான் அமேசான். இங்கே அப்படி கிடையாது. அஷ்யூர்ட் பர்ச்சேசஸ் இங்கே இருக்கிறாங்க. 9 லட்சம் பேரும் அஷ்யூர்ட் பர்ச்சேசஸ். நான் ஓஎம் எடுத்துக்கவே இல்லை, ஓஎம்மை விட்டுருங்க. 9 லட்சம் பேரும் அஷ்யூர்ட் பர்ச்சேசஸ். எந்த கம்பெனி எவன் இங்கே வந்தாலுமே இந்த பாரு, என்கிட்ட 9 லட்சம் அஷ்யூர்ட் பர்ச்சேசஸ் இருக்காங்க, நீ என்ன எனக்கு ஆஃபர் தர, எவ்வளோ எனக்கு கொடுக்குற, 50-50 கொடுக்குறியா, அடித்து பேசலாம். அவனுக்கு இப்போ 9 லட்சம் பேர், 5 லட்சம் பேர் இந்த பொருளை வாங்கினா கூட எனக்கு வெறும் 10 ரூபா லாபம் கிடைச்சா கூட 50 லட்சம் எனக்கு லாபம் கிடைக்குது அப்படிங்கிற ஆங்கிளில் அவன் யோசிப்பான் ஒரு மேனுஃபேக்சரர். இவங்க பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ்லையுமே டவுன்லைன் லிங்க்கில் வந்து ரெஃபரலுக்கு அமௌண்ட்டு போயிடும். அது இல்லாமல் இந்த கம்பெனி ஆப்புக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் இருக்குது. எப்படி மக்கள் இந்த கம்பெனி இழுத்து மூட்டு போயிடும் நினைக்கிறீங்க? எப்படி சொல்கிறானுங்க? ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த கம்பெனியை இழுத்து மூட்டு போயிடுவான் போயிடுவான் போயிடுவான்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே இந்த ஆப்போடைய பொட்டன்ஷியல் கண்டிப்பாக தெரியும். அதனால தான் வந்து பேரம் பேச ட்ரை பண்ணுறானுங்க. அது மடியலை, மடிஞ்சதுக்கப்புறம் இதை அழிக்க ட்ரை பண்ணுறாங்க, அதுவும் முடியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மார்க்கெட் பொட்டன்ஷியல் உள்ள இடம்தான் இந்த இடம்.